வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமலநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சுமந்திரனின் அதிரடி அறிவிப்பு. அரகலயவின் பின்னணியில் ஜே.வி.பி. தண்டனை குற்றவியல் திருத்தச் சட்டத்தில் மாற்றம், அமைச்சரவை அனுமதி. தமிழரசு கட்சியின் ஆதரவு யாருக்கு? வெளியானது விசேட அறிக்கை.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி, 31 வருட அனுபவம், 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள், அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133, 074 3943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு. தொடர்வன இலங்கை செய்திகள்.
தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு மாயமானுக்கு மயங்க வேண்டாம் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். சஜித் பிரேமதாசவை ஆதரித்து யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் நேற்று நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர் இதனை தெரிவித்துள்ளார். மிகச் சொற்ப அளவிலான எண்ணிக்கையானவர்கள் தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு மாயமானுக்கு மயங்கி அதனை ஆதரிக்க வேண்டும் என்ற கருத்தை கொண்டிருக்கிறார்கள். எனினும் அவ்வாறான எந்த முயற்சியிலும் தமிழரசு கட்சி ஈடுபடாது என்பதுடன் அதில் எங்களின் எந்த பங்களிப்பும் கிடையாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழரசு கட்சியின் மத்திய குழு சஜித்தை ஆதரிக்க வேண்டும் என முடிவு செய்துள்ளது. தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற அபாயத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என சொன்னோம். எனினும் தமிழரசு கட்சியை எப்படியும் நாங்கள் வழிக்கு கொண்டு வருவோம் என சொல்லிக் கொண்டிருந்தவர்களுக்கு அது முடியாமல் போனது. அதனால் எங்களுடைய கட்சியில் இருந்தே ஒருவரை பிரித்தெடுத்து அவரை தமிழ் பொது வேட்பாளர் என்னும் நாமம் சூட்டி தேர்தலில் களமிறக்கியுள்ளனர். அவருக்கு எதிராக நாங்கள் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். அவரிடத்தில் விளக்கம் கோரி கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. எங்கள் கூட்டங்களுக்கு அவர் வருவதற்கு நாங்கள் தடை விதித்திருக்கின்றோம். அவருடன் இணைந்து பிரச்சாரத்தில் ஈடுபடும் எங்கள் உறுப்பினர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். 2022ஆம் ஆண்டு அரகலயவின் பின்னணியில் ஜேவிபி இருப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நந்தன குணதிலக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக நடைபெற்ற இயலும் sri lanka பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான நந்தன குணதிலக அந்த கட்சியில் இருந்து விலகி தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்து வருகிறார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஜேவிபிக்கு வன்முறை புரட்சியில் வேரூன்றிய வரலாறு உள்ளது. நீண்ட காலமாக ஜேவிபி ஒரு கல்லை கூட எறியவில்லை. ஆனால் 2022ஆம் ஆண்டில் ஜனநாயக விரோத வன்முறை மீண்டும் தலை தூக்கியது. தேசிய மக்கள் சக்தியின் சுனில் கந்துன்னெத்தி மற்றும் கேடில் லால்கந்தா ஆகியோர் வன்முறையை தூண்டினர். தேசிய மக்கள் சக்தி தேர்தலில் வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் அவர்கள் நாட்டில் வன்முறையை தூண்டலாம் என்ற கவலை உள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானித்துள்ளது. வவுனியாவில் இன்று காலை கட்சியின் அரசியல் பிரதிநிதிகளுக்கு இடையில் இடம்பெற்ற விசேட சந்திப்பின் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஸ்ரீதரன் எம்பி குறித்த தீர்மானத்தில் தனக்கு சிறிதும் உடன்பாடு இல்லை என குறிப்பிட்டுள்ளார். எனவே தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்குமாறு அவர் இதன் போது பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஈரோஸ் ஜனநாயக முன்னணி சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க முடிவு செய்திருப்பதாக ஈரோஸ் ஜனநாயக முன்னணி விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் தெரிவித்துள்ளது. குறித்த ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாகும். இக்கட்சி ஈரோஸ் அமைப்பின் வழிவந்து உறுப்பினர்களால் உருவாக்கப்பட்டதாகும்.
இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கட்சியின் பொதுக்குழு, கட்சி பல மட்டங்களில் உறுப்பினர்கள், பிராந்திய மட்ட குழுக்கள், கட்சி நலன் விரும்பிகள் மற்றும் கட்சி முன்னணி குழுக்களின் கலந்துரையாடியதன் அடிப்படையில் தனது நிலைப்பாட்டை முன்வைத்திருக்கிறது. எமது கட்சியானது ஒரு பிராந்தியத்தை மையப்படுத்தி செயற்படும் அமைப்பு அல்ல. நாம் வடக்கு கிழக்கு மற்றும் மலையகத்தை இணைத்து செயற்படும் அரசியல் கட்சி என்ற அடிப்படையில் அனைத்து மக்களின் நலன்களையும் கருத்துக்களையும் முன்னிறுத்திய நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் மக்களின் தேவைகள், உரிமைகளை முன்னிலைப்படுத்தி மக்களின் கருத்துக்களுக்கு அமைந்ததாகவே எமது முடிவு அமைய வேண்டியது இன்றியமையாதது. குறிப்பாக மலையக பிராந்தியங்களின் நலன்கள் எமது முடிவின் ஒரு கனதியான விடயமாக உள்ளது என்று அந்த அறிக்கையில் வெளியிடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள மயிலத்தமடு மேய்ச்சல் தரை விவகாரத்திற்கு தமது அரசாங்கத்தினால் தீர்வு காணப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தாம் வெற்றி பெற்றதை அடுத்து நல்லாட்சி அரசாங்கத்தினால் கைவிடப்பட்ட உதாக்கமான வீடமைப்பு வேலை திட்டம் மீண்டும் ஆரம்பிக்கப்படும். அதே போல பாரம்பரியமாக விவசாயம் செய்து வந்த பகுதிகள் தற்போது பாதுகாப்பு வலயங்களாக மாற்றப்பட்டுள்ளது. அவ்வாறு பாதுகாப்பு வலயமாக காணப்படும் விவசாயிகளின் காணிகள் மீண்டும் விவசாயத்துக்காக வழங்கப்படும். அத்துடன் யானை மனித மோதலை குறைத்துக் கொள்வதற்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். 10 லட்சம் புதிய தொழில் முனைவோர்கள் உருவாக்கப்படுவார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மக்களை அடிப்படையாக கொண்ட அபிவிருத்திக்கு ஐக்கிய மக்கள் கூட்டணி தயாராக உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாசவின் வெற்றியை நாடு முழுவதும் தென்படுகிறது. பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருவதால் கிடைத்துள்ள அனுபவத்தின் அடிப்படையிலேயே இதனை தெரிவிப்பதாக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாத் பதியுதீன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து மானிப்பாயில் நேற்று நடந்த பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய அவர் மேலும் கூறியதாவது: ரணில் விக்ரமசிங்கவுடன் கூட்டு சேர்ந்துள்ளவர்கள் நாட்டை சூறையாடியவர்கள். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவுடன் சேர்ந்து இவர்கள்தான் நாட்டின் வளங்களை சூறையாடினார்கள். இனவாதத்தை கட்டவிழ்த்து சமூகங்களை ஒடுக்கினர். மதவாதிகளுக்கு முதலிடம் அளித்து எமது மத நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்தினர். வரலாற்றில் இடம்பெறாத மிகப்பெரிய ஊழல்கள் ரணிலின் அமைச்சரவையில் இடம்பெற்றன. கோட்டபாய ராஜபக்சவின் எஞ்சிய காலத்தை ஆள வந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் ஊழல்வாதிகளையே பாதுகாக்கிறார். இதனால் சிங்கள மக்கள் ரணில் விக்ரமசிங்கவையும் எதிர்க்கின்றனர். மூன்றாவது இடத்திலேயே ரணில் உள்ளார். முதலாம் இடத்தில் உள்ள சஜித் பிரேமதாசவின் வெற்றி நிச்சயிக்கப்பட்டது. மாற்றம் வேண்டி போட்டியிடும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுபவம் போதாது. எனவே இவர் ஆட்சிக்கு வந்தால் 6 மாதங்களில் வரிசையில் நிற்க வேண்டி வந்துவிடும். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் சஜித்தின் ஆதரவு உச்சத்தை தொட்டுவிட்டது. எனவே உங்கள் வாக்குகளை வீணடிக்காமல் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக டெலிபோன் சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றியின் பங்காளர்களாக மாறுங்கள் என்று ரிசாத் பதியுதீன் தெரிவித்துள்ளார்.
அடுத்த மாதம் 15ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை புதிய இ-பாஸ்போர்ட் வழங்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. முதற்கட்டமாக சிப் கார்டுகள் இல்லாத வெளிநாட்டு பாஸ்போர்ட்டுகளை அமைச்சரகம் வழங்கும். இது தொடர்பாக புதிய வெளிநாட்டு கடவுச்சீட்டை உருவாக்குவதற்கான ஒப்புதல் செயல்முறையை இறுதி செய்ய குடிவரவு கட்டுப்பாட்டு தலைவர் போலந்துக்கு சென்றுள்ளார். கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக வீதியில் நிலத்தடி மின் கம்பிகளை துண்டித்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். களனி வனவாசல பிரதேசத்தைச் சேர்ந்த 31 வயதுடைய நபர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். அதிவேக வீதியில் இரவு நேர சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் சுற்றுலா பிரிவினரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் இருந்து 14 அடி நீளமுள்ள 2 மின் கம்பிகள் மற்றும் மின் கம்பிகளை துண்டிப்பதற்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக வத்தளை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வத்தளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வாந்திரவ பிரதேசத்தில் இருவருக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் பலத்த வெட்டுக்காயங்களுடன் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளதாக வெயாங்கடை போலீசார் தெரிவித்துள்ளனர். வெயாங்கொடை வந்துருவ பிரதேசத்தைச் சேர்ந்த லலித்குமார் என்ற 2 பிள்ளைகளின் தந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குடும்ப தகராறு காரணமாக இவ்விருவருக்கும் இடையில் வாய் தர்க்கம் முற்றியதை அடுத்து வாள்வெட்டுக்கு இலக்காகி பலத்த காயமடைந்த நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குறித்த நபர் படுகாயமடைந்த நிலையில் ஆம்புலன்ஸ் சேவைக்கு அழைக்கப்பட்ட போதிலும் அதற்குள் அவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இச்சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா, நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்பான உலகச் செய்திகள். ரஷ்ய இராணுவத்தினரால் தாங்கள் அடிமைகள் போல் நடத்தப்பட்டதாக தாய்நாடு திரும்பிய இந்திய இளைஞர்கள் கூறியுள்ளனர். russia வில் பாதுகாவலர் வேலை, உதவியாளர் வேலை என மோசடி கும்பல் இங்குள்ள 60 இளைஞர்களை russia வுக்கு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் அனுப்பியுள்ளது. இவர்கள் அனைவரும் russia வின் தனியார் இராணுவத்தில் சேர்க்கப்பட்டு உக்ரைன் போரில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சிலர் ட்ரோன் தாக்குதலில் இறந்துள்ளனர். குஜராத்தைச் சேர்ந்த ஹமில் என்பவர் ட்ரோன் குண்டு தாக்குதலில் உயிரிழந்துள்ளார். அபாயமான சூழலில் சிக்கியுள்ளதை அறிந்த தெலுங்கானாவைச் சேர்ந்த முகமது சுபியன் என்பவர் 7 மாதங்களுக்கு முன்பு ஒரு வீடியோவை வெளியிட்டார். அதில் தங்களை மீட்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். வெளியுறவுத்துறை முயற்சி. இதையடுத்து ரஷ்ய ராணுவத்தில் சிக்கியுள்ள இந்தியர்களை மீட்க அந்நாட்டு அரசிடம் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு வேண்டுகோள் விடுத்தது. தற்போது ரஷ்ய ராணுவத்தில் சேர்க்கப்பட்ட இந்தியர்கள் விடுவிக்கப்பட்டு வருகின்றனர். இவர்களில் 4 பேர் தற்போது நாடு திரும்பியுள்ளனர். இவர்களில் தெலுங்கானாவைச் சேர்ந்த முகமது சுபியன், கர்நாடகாவைச் சேர்ந்த சைத் இலியான் உசைனி ஆகியோர் கூறியதாவது: வேலை மோசடி, வெளிநாட்டு வேலை என கூறி இந்தியாவில் இருந்து 60க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மோசடியாக கடந்த ஆண்டு russia வுக்கு அனுப்பப்பட்டோம். நாங்கள் அனைவரும் இராணுவத்தில் சேர்க்கப்பட்டோம். காலை 6 மணியிலிருந்து தொடர்ந்து 15 மணி நேரம் வரை எங்களுக்கு ஓய்வின்றி வேலை கொடுக்கப்பட்டது. பதுங்கு குழிகள் தோண்டுவது, துப்பாக்கி சுடுவது, கையெறி குண்டுகளை வீசுவது போன்ற பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. குறைவான உணவு அளிக்கப்பட்டு கடினமான வேலைகள் வழங்கப்பட்டன. நாங்கள் சோர்வடைந்தால் துப்பாக்கியால் சுட்டு மிரட்டுவர், செல்போன்களை பறித்து வைத்துக் கொள்வர். அதிக மன அழுத்தமான சூழ்நிலையில் நாங்கள் உக்ரைன் போரில் பணியாற்றினோம். எங்களுடன் வந்த குஜராத்தைச் சேர்ந்த கமில் ட்ரோன் குண்டு தாக்குதலில் உடல் சிதறி உயிரிழந்தது எங்களை உலுக்கியது. இதனால் நாங்கள் குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு மீட்பதற்கு வேண்டுகோள் விடுத்தோம். நாங்கள் நாடு திரும்பவே வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நடவடிக்கை எடுத்தார் என இவ்வாறு கூறியுள்ளனர். கனடாவில் சக்தி வாய்ந்த 2 நில அதிர்வுகள் பதிவாகியுள்ளன. பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இந்த நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. முதலாவது நில அதிர்வு 6.5 மெக்னியூட் அளவில் ஹைடாக் வாய் வான்கூவருக்கு வடக்கே சுமார் 1720 கிலோமீட்டர் தொலைவில் 33 கிலோமீட்டர் ஆழத்தில் பதிவாகியுள்ளது. மற்றும் ஒரு நில அதிர்வு அதே பகுதியில் அரை மணி நேரத்திற்கு பின்னர் 4.5 மெக்னியூட் அளவில் பதிவாகியுள்ளது. இந்த நில அதிர்வுகளால் அப்பகுதியில் உள்ள கட்டிடங்கள் சில குலுங்கியதை தொடர்ந்து மக்கள் அச்சமடைந்துள்ளனர். எவ்வாறாயினும் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
அடுத்து வருவன விளையாட்டு செய்திகள்.
2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துக்கான ICCயின் ஆண்களுக்கான சிறந்த வீரராக இலங்கை அணியின் சகலத்துறை ஆட்டக்காரர் துனித் வெல்லாலகே தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தென்னாப்பிரிக்காவின் கேசவ் மகராஜ் மற்றும் மேற்கிந்திய தீவுகளின் ஜேடன் சில்ஸ் ஆகியோர் இந்த மாதத்தின் சிறந்த வீரர் விருதிற்கான ஏனைய போட்டியாளர்கள் ஆவர். இந்நிலையில் ஆகஸ்ட் மாதத்திற்கான சிறந்த வீரராக இலங்கை அணியின் சகலத்துறை ஆட்டக்காரர் துனித் வெல்லாலகே தெரிவு செய்யப்பட்டுள்ளார். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் ஒவ்வொரு மாதமும் சிறந்த வீரர் வீராங்கனைகளை தெரிவு செய்து கௌரவித்து வருகிறது. ஹர்சிதா சமர விக்ரம ஆகஸ்ட் 2024ஆம் ஆண்டுக்கான ICC மகளிர் வீராங்கனையாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். 4 வெற்றியாளர்களில் 3 பேர் இலங்கையிலிருந்து தெரிவு செய்யப்பட்டமை விசேடாம்சமாகும். மேலும் மே மற்றும் ஜூலை ஆகிய இரு மாதங்களிலும் சமரி அத்தபத்து இந்த விருதை வென்றுள்ளார். பங்களாதேஷ் கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் செய்து 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் மற்றும் 3 போட்டிகள் கொண்ட 20க்கு 20 தொடரில் விளையாட உள்ளது. இரு அணிகளுக்கும் இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி எதிர்வரும் 19ஆம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் ஆரம்பமாகின்றது. இரண்டாவது டெஸ்ட் போட்டி எதிர்வரும் 27ஆம் தேதி கான்பூரில் இடம்பெறவுள்ளது. டெஸ்ட் தொடருக்கு பின்னர் 20க்கு 20 தொடர் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் பங்களாதேசுக்கு எதிரான 20க்கு 20 தொடரிலிருந்து சுப்மன் கில்லுக்கு ஓய்வு அளிக்க BCCI திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பங்களாதேஷை தொடர்ந்து இந்திய அணி நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக டெஸ்ட் தொடர்களில் விளையாட உள்ளது. எனவே அந்த முக்கியமான தொடர்களில் சுப்மன் கில் பங்கேற்க வேண்டும் என்பதால் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான 20க்கு 20 தொடரில் அவருக்கு ஓய்வு அளிக்க BCCI முடிவு செய்துள்ளது. சுற்றுலா நியூசிலாந்து அணிக்கு எதிரான 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்காக 16 பேர் கொண்ட இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டுள்ளது. தனஞ்சய டி சில்வா தலைமையிலான இந்த குழாமில் திமுத் கருணாரத்ன, பெத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ், அஞ்சலோ மெத்யூஸ், தினேஷ் சந்திமால், கமிந்து மெண்டிஸ், சதீர சமரவிக்ரம, ஓசத் பெர்னாண்டோ, அசித் பெர்னாண்டோ, விஸ்வ பெர்னாண்டோ, லகிரு குமார, பிரபாத் ஜெயசூரிய, ரமேஷ் மெண்டிஸ், ஜெஃப்ரி வெண்டர்சே மற்றும் மிலான் ரத்நாயக்கா ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இந்நிலையில் நியூசிலாந்து மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி நாளை மறுதினம் காலையில் ஆரம்பமாக உள்ளது.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.